பன்னெண்டு நாளாக தண்ணி வரலிங்க. தண்ணி வரலின்னு சொல்லிட்டு நாங்கள் குரூப்பில் போட்டிருக்கோம். நான் கேட்டேன், குரூப்பில் போட்டிருக்கோம்னு சொல்லி பதினாறு பதினாறாம் தேதி வரும்னு சொல்லி சொன்னாருங்க. வார்டு நம்பர் சவினா வீட்டுக்காரரு நவாஸுங்க, நவாஸ் மாமனார். இவங்களை எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி ஃபோனில் கேட்டாருங்க, நீங்கள் வார்டு நம்பராக இருக்கீங்க, பன்னெண்டு நாள் ஆச்சு தண்ணி வந்துன்னதுக்கு எனக்கு அதை பற்றி தெரியாது அப்படின்னாரு. தெரியாதுன்னா நீங்கள் வார்டு நம்பராக இருக்கீங்க, தெரியாதுன்னு சொன்னால் என்ன பதில்னு கேட்டார். அதுக்கு வந்துட்டு நீ யாரை கேட்கறதுக்குன்னு சொல்லி தகாத வார்த்தையெல்லாம் ரொம்ப பேசினாருங்க. அதுக்கு இவர் எங்கள் வீட்டுக்காரர் இருந்துக்கிட்டு, ஏங்க வார்டு நம்பர் வந்துட்டு இப்படி வார்த்தையெல்லாம் பேசுறீங்க அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டாருங்க. நீ யாராக இருந்தால் என்னடா வாடா நீ முதல் பார்த்துட்டாங்க. வீட்டில் நாங்கள் ரெண்டாவது மாடியில் இருக்கேங்க. அப்புறம் அவர் வான் கூப்பிட்டு அப்புறம் அவர் ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ஒரு ஃபோன் வந்ததுங்க. அப்புறம் நாலஞ்சு நம்பர் வந்து எங்களுக்கு எல்லாம் ஃபோன் வந்ததுங்க. ஏழ்நூற்றி எண்பத்தாறுலேருந்து ஃபோன் எடுத்துன்னு எங்கள் வீட்டுக்காரர் அவரே எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. என்னமோ கேட்டேம்மா அப்படின்னாங்க. ஆமாங்க, பன்னெண்டு நாளாக தண்ணி வரலிங்கண்ணா. ஏன்னா தண்ணி வரலிங்கண்ணா, அதனால தாங்க நான் கேட்டேன், பன்னெண்டு நாள் தண்ணி இல்லைன்னு கேட்டேன். இப்போ என்ன நீ வந்து நீ யாருடா, நான் யாராக இருந்தாங்க பொதுநலவாதின்னு சொல்லி மொட்டையாக சொன்னாருங்க. அதுக்கு வந்துட்டு நீ யாராக இருந்தால் என்னடா வாடா கீழே வாடா பேசிக்கிறேன், நீ கீழே வாடா கீழே நிற்கிறதுன்னு கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுகிறாங்க. எல்லா ஆடியோ வீடியோ எல்லாமே என்கிட்ட இருக்குங்க. எங்கள் வீட்டில் தகாத வார்த்தை பேசினோன்னே நான் வந்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் நாங்கள் வெளியவே வரலிங்க. எல்லாம் கீழே நிறையா பேர் நின்றுட்டு இருந்தனால நாங்கள் வரலிங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு போயிட்டாங்களா என்னமோன்னு சொல்லிட்டு வெளியே வந்தேங்க. அப்புறம் நான் வந்தேன்னே நவாஸுடைய மாமனார் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் வர சொன்னாருங்க. வர சொன்னானே என்னையை கூப்பிட்டு உங்கள் வீட்டுக்காரர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வீடியோ இருக்குங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது மணிகண்டவங்களும் என்னை நெஞ்சிலே குத்துனாருங்க. நான் வந்து அடித்தவொடனே எனக்கு சுகரு ப்ரெஷரு, எனக்கு மூளைக்கு போகிற நேரம்ல ரத்தம் பிளாக் ஆயிருக்குங்க. அதனால நான் பேச முடியாதுன்னு ஒதுங்கிக்கிட்டேங்க. அவர் வந்துட்டு ஏங்க நான் தண்ணி வலின்னு தான் கேட்டேன், வேறு என்னங்க உங்களை கேட்டால் பன்னெண்டு நாள் ஆச்சு தண்ணி வந்துன்னு தான் கேட்டேன், வேறு என்ன கேட்டேன், நீ யாடா தண்ணி வரலன்னு கேட்கறதுக்கு யாரு நினச்சி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அவர் எல்லாம் சேர்ந்து நவாஸு நவாஸ் மச்சனு அவ அவங்க மாமனார் ஒரு நாலஞ்சு பேரை சுற்றி போட்டு அடி அடின்னு அடித்து போட்டாங்க. அப்புறம் நான் அடித்து போட்டேன்னா போலீஸ் ஸ்டேஷன் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலான்னு போனாங்க. அவர் மயக்கம் போட்டார். மீண்டும் கூட்டிகிட்டு வந்து வேளாண்மை ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணாங்க. ரொம்ப பல்ஸ் கம்மியாயிருச்சு, நீங்கள் கரூர் கொண்டு போயிருங்கன்னு கரூர் எழுதி கொடுத்தாங்க. கரூர் ஜிஹெச்சுக்கு கொண்டு வந்தேன். இந்த இடம்லாம் அடிச்சல வீங்கி போய் மூஞ்சியில் கரு கருன்னு போய் இப்போ எழுப்பி பார்த்தோங்க எந்திரிக்கல. மீண்டும் இப்போ ஆக்சிஜன் வச்சுருக்காங்க. முடியாதுன்னு சொல்லிட்டாருங்க டாக்டர், முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் சேர்ந்து அடித்து போட்டுட்டாங்க.
அடித்தது யாரும்மா? என்ன கட்சிக்காரங்க? என்ன உறுப்பினர் அவர்?
வார்டு நம்பர் பதினஞ்சுங்க, சபினா கவுன்சிலரு. அவர்
எந்த கட்சி?
திமுக கட்சிக்காரங்கங்க, திமுக கட்சிக்காரரு.
ஸ்டேஷனில் என்ன சொன்னாங்க? ஸ்டேஷன்
அவங்க வந்து போலீஸ்காரங்க கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. எங்கள் பொண்ணு பதில் சொல்லிச்சு. எங்கள் பொண்ணு தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுங்க. எங்கள் பொண்ணு போய் கேட்டுச்சு. அவங்க இருந்துக்கிட்டு ஆஸ்பத்திரிலேருந்து வெளியே வாங்க பேசிக்கலான்னு கூப்பிட்றாங்க. இப்போ அவர் முடியாதுங்கிற பட்சத்தில் நாங்களும் போய் டிஸ்சார்ஜ் பண்ண நானும் கேட்டேன். அவங்க முடியாதவங்களை கொண்டு போய் வச்சு நீ என்னம்மா பண்ண போறேன்னு கேட்குறாங்க.
சரிங்களா? நீங்கள் எத்தனை வருஷமாக அங்கே இருக்கீங்க?
பாதுகாப்பு கொடுங்க. நாங்கள் அந்த